எல்லோருக்கும் வணக்கம். போர் பதட்டம். பொதுவாக போர் வருது, ஒரு நாட்டுக்குள்ளே போர் வருது அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு வந்து பாதிக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நாட்டினுடைய பங்குச்சந்தை தான் இறங்க ஆரம்பிக்கும். கோல்டினுடைய ரேட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏற ஆரம்பிக்கும். அந்த வகையில் இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் வர மாதிரி இருக்குது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்து போயிட்டுருக்கு. மே ஏழாம் தேதி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில், அதாவது உள்துறை அமைச்சகத்தில் இருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருந்து அந்தந்த மாநிலத்திற்கும் போர் சூழலுக்கான ஒரு விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் வந்து ஏற்படுத்துங்க, தற்காப்புகளை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து ஏற்படுத்தணும் அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து போர் வந்துருமா என்ன அப்படிங்கிற வந்து ஒரு பதட்டம் வந்து எல்லாத்துக்குமே வந்து இருக்குது. இருந்தாலும் இந்த போர் சூழலில் நிஃப்டினுடைய லெவல்ஸ்லாம் என்ன இருக்கும், எப்படி இருக்கும்? பொதுவாக market வந்து போர் ஆரம்பிச்சுனாவே கீழே தான் வர ஆரம்பிக்கும். அப்படி கீழே வந்தால் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டு இது. இந்த லெவல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கான மூமெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுதான். இன்றைக்கி காலையில் market ஓப்பனே வந்து ஒரு பாசிட்டிவ் ஓப்பன் தான். அதாவது ப்ளஸ் வந்து ஒரு நாற்பது பாயிண்ட் வந்து மேலே ஓப்பன் ஆகி ஹை வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஒன்பது வரைக்கும் மேலே போயிருக்கு. லோ வந்து பார்த்திங்க அப்படின்னா க்ளோசிங்கில் தான் வந்து லாஸ்ட்டு கேண்டில் த்ரீ ஃபிஃப்டினுக்கு தான் அந்த லோவே வந்திருக்கு. அதாவது இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தொன்று பார்த்திங்க அப்படின்னா டே லோ வந்திருக்கு. டே லோ வந்துட்டு ஆவரேஜ் க்ளோசிங் வந்து இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பது, அதாவது ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆர் சப்போர்ட் ஜோன்லேயே வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. மைனஸ் வந்து ஒரு எயிட்டி ஒன் பாயிண்ட் வந்து டவுனு. நேத்திக்கு நூற்றி பதினாலு பாயிண்ட் ப்ளஸ்ஸு, இன்றைக்கி எயிட்டி ஒன் பாயிண்ட் வந்து டவுனு. இப்போ அடுத்தது நம்ம எல்லோரும் எதிர்பார்க்கறது market நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், மேலே market போச்சு அப்படின்னாவே வந்து ஒரு செல்லிங் தான் வர ஆரம்பிக்குது. மார்க்கெட்டால் பவுன்ஸ் ஆக போக மேலே போக முடியல. கீழே ஒரு லெவலுக்கு வரைக்கும் கீழே வந்துட்டு அங்கேருந்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்துச்சுன்னா நல்லா புல்லிஷ் ஆகும் அப்படின்னு நம்ம வந்து ப்ரீவியஸ் வீடியோலேயே வந்து சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இப்போ இருக்கிற சுச்சுவேஷனும் பார்த்தா market வந்து இன்னும் கீழே வர மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் வந்து போர் சூழல் நடக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து போயிட்டு இருக்கிறதுனால market இன்னும் ஃபர்தராக கீழே வந்துச்சு. அப்படி ஃபர்தராக கீழே வந்துச்சு அப்படின்னா அந்த இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு சப்போர்ட்டு. அதை உடைச்சிது அப்படின்னா அடுத்த லெவல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு மேஜர் மெயின் சப்போர்ட்டு. மேலே அதே மாதிரி இப்போ நாளைக்கு intraday க்கான லெவல்ஸு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி இந்த லெவல்ஸ் வந்து மேலே நல்லா பிரேக் பண்ணி மேலே போகலை. அதாவது இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி இருபது வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரேக் அவுட் பண்ணி மேலே போகலை. இருபத்தி நாலு நானூறுக்கு மேலேயே வந்து சஸ்டெயினாக நின்று மேலே போக முடியல. காலையில் போனவன் ஐதான் ஒழிய அதுக்கப்புறம் கீழே வந்தது, அதுக்கப்புறம் மேலே இருபத்தி நாலு நானூறை பிரேக் பண்ணி மேலே போக முடியல. கீழே தான் வந்து க்ளோசிங் டைமில் லோவர்கிட்ட தான் வந்திருக்கு. இதனால் இப்போ அப்சைடுக்கான லெவல்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த இருபத்தி நாலாயிரத்தி நானூறுக்கு மேலே நாளைக்கு சஸ்டெயினாக இருந்துச்சு, இந்த லெவலுக்கு மேலே சஸ்டெயினாக இப்படியே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் கோ டு லாங். மற்றபடி லாங்கை வந்து அவாய்ட் பண்ணுறது பெட்டர் தான். ஏன்னா அந்த லெவல்ஸ்க்கு மேலே சஸ்டெயினாக நிற்கல அப்படின்னா market வந்து ஃபர்தராக கீழே வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. கீழே வந்துச்சு அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எண்பது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு லெவலு. அடுத்தது இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு லெவல். intraday க்கு மேஜர் சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு வந்து ஒரு லெவல். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே டவுன் சைடு வர்றதுக்கான வந்து ஒரு லெவல்ஸ். அதேமாதிரி மேலே இருபத்தி நாலு நானூறை பிரேக் அவுட் ஆகி சஸ்டெயினாக இருக்க மேலே போகுது அப்படிங்கிற பட்சத்தில் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி இருபது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு லெவலு. இருபத்தி நாலாயிரத்தி அறநூறு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு லெவல். மோஸ்ட்லி market வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆசிலேஷன்லேயே இருக்கிறதுனால, இந்த போர் பதட்டம் ஆசிலேஷன்லேயே இருக்கிறதுனால மேலே போகிறதுக்கு வாய்ப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா மிக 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 குறைவு மாதிரி தான் இருக்குது. அதனால் market வந்து கீழே வர்றதுக்கான சான்சஸ் வந்து நம்ம இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஃபர்தராக மேலே போகணும் அப்படின்னா இருபத்தி நாலு நானூறுக்கு மேலே சஸ்டெயின் ஆனால் மட்டுமே மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது வரைக்கும் நம்ம வந்து இருபத்தி நாலாயிரத்தி நானூறுக்கு மேலே சஸ்டெயினாக இல்லாத வரைக்கும் லாங் அவாய்ட் பண்ணுறது தான் பெட்டர். கீழே வர்றதுக்கான சான்சஸ் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கு intraday க்கான நிஃப்டியினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.